வணக்கம். ஜோதிடத்தில் செவ்வாய் பகவான் இவருடைய காரக வீடுகள், அதாவது சிக்னிஃபிகேட்டர் ஹவுசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகத்தில் எப்படி லக்கணத்திலேருந்து 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கு சுக்கிரன் காரகனோ, அதே மாதிரி செவ்வாய்க்கு ஒரு 3 பாவங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. அதாவது லக்கணத்திலேருந்து 3ஆம் பாவம் சகோதரம், சகோதரர்களை குறிப்பது, சகோதர சகோதரிகளை குறிப்பது, தைரியஸ்தானம். மெயினாக வந்து தைரிய வீரியஸ்தானம்னே அந்த 3ஆம் பாவத்துக்கு எதையுமே தைரியத்தோடு செய்யக்கூடிய, முயற்சி செய்யக்கூடிய, விடாமுயற்சி செய்யக்கூடிய அந்த எண்டூரன்ஸ் பவர் இருக்கக்கூடிய அமைப்பு. 4ஆம் பாவம்னா உங்களுக்கு தெரியும், வீடு, மனை, சொத்து சுகங்கள், ஃபிக்ஸ்டு அசட்ஸு, ப்ராப்பர்ட்டிஸு. செவ்வாய் ஒருவர் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவர் பேரில் வீடே பதிய முடியும், பூமி கிடைக்கும், பூமிகள் வாங்கக்கூடிய அமைப்பு. பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அது இடர்பாடுகளில் தீரும். அதே மாதிரி 6ஆம் பாவம் சத்ருஸ்தானம், நோய் நொடி ஸ்தானம், பகை ஸ்தானம், வேலையை குறிக்கும் பாவம். இப்போது நார்மலாக முருகரை வழிபட்டாலே வேலை கிடைக்கும் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில். இப்போ செவ்வாய்க்கு வந்து குஜன், அங்காரகன், மங்களன்னே பேர் இருக்குது. மங்களத்தை உண்டாக்கக்கூடியவர். இவருக்கு ஜாதகத்தில் டெஸ்டினி பிரேக்கர்னு பேர். விதி ஒன்று இருக்குது அப்படின்னா அதை உடைத்தெறியக்கூடிய சக்தி செவ்வாய்க்கு இருக்குது. அப்போ இந்த 3 பாவங்களில் தொடர்பு இருந்து அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கு பூமி லாபம், சகோதரர்கள் அவர்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள், எதிரிகள் இருக்க மாட்டார்கள். ஏன்னா அது போர் கிரகம், உங்களுக்கே தெரியும், வார் பிளானட். நான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாருங்க. நன்றி.